ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் காலை 11 மணி நிலவரப்படி 20% வாக்குகள் பதிவாகியுள்ளன. பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று திரிவேணி சங்கமத்தில் இன்று புனித நீராடினார். தமிழகத்தின் மிகப்பெரிய துறைமுகங்கள் 170க்கும் மேற்பட்ட சர்வதேச துறைமுகங்களுடன் இணைப்பை கொண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். காசா பகுதியை அமெரிக்கா தனது பொறுப்பில் எடுத்துக் கொண்டு அங்கு பொருளாதார ரீதியான மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்ளும் என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை 11 மணி நிலவரப்படி 20% வாக்குகள் பதிவாகியுள்ளன. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் மாளிகை வளாகத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் புதுதில்லியில் இன்று தமது வாக்கினை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியா உலகின் மிகப்பெரிய மற்றும் பழமையான ஜனநாயக நாடாக விளங்குகிறது என்று தெரிவித்தார். வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கன்னா, மத்திய அமைச்சர்கள் திரு ஜெய்சங்கர், திரு ஹர்தீப் சிங் பூரி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, தில்லி துணைநிலை ஆளுநர் திரு வி.கே. சக்சேனா, தில்லி முதலமைச்சர் திருமதி அதிஷி மர்லேனா, தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார், தேர்தல் ஆணையர்கள் திரு ஞானேஸ்வர் குமார், திரு சுக்பீர் சிங் சாந்து உள்ளிட்டோர் தில்லியில் வாக்களித்தனர். இந்த ஜனநாயக திருவிழாவில் வாக்காளர்கள் முழு ஆர்வத்துடன் பங்கேற்று தங்களது மதிப்புமிக்க வாக்குகளை செலுத்துமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார், தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற்று வருவதாகவும் இப்பணியில் ஈடுபட்டு வரும் தேர்தல் அதிகாரிகள், பணியாளர்கள் அனைவருக்கும் தாம் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். இதனிடையே தமிழகத்தின் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை 11 மணி நிலவரப்படி 26% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பெண்கள் அதிக அளவில் வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். வெயிலையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் நின்று தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்றி வருகின்றனர். காலை 11 மணி நிலவரப்படி 25.98% வாக்குகள் பதிவாகியுள்ளது. ஈரோட்டிலிருந்து பி.சி. மூர்த்தி.
உத்தரப்பிரதேச மாநிலம் மில்கிபூரில் நடைபெற்று வரும் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் காலை 11 மணி அளவில் 30% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த தேர்தல்களில் பதிவாகும் வாக்குகள் வரும் 8ஆம் தேதி எண்ணப்படவுள்ளன. இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள்.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாவான மகா கும்பமேளாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வழிபாடு மேற்கொண்டார். முன்னதாக பிரயாக்ராஜ் வந்த பிரதமரை உத்தரப்பிரதேச முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் வரவேற்று படகில் அழைத்துச் சென்றார். திரிவேணி சங்கமத்தில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்கும் பிரதமர் அதனைத் தொடர்ந்து மகா கும்பமேளாவில் பங்கேற்றுள்ள சாதுக்கள் மற்றும் துறவிகளை சந்தித்து பேசுகிறார். மகா கும்பமேளாவில் இன்று அதிகாலை முதல் காலை 8 மணி வரை 37,48,000 பேர் புனித நீராடியுள்ளனர். இதுவரை மொத்தம் 38 கோடியே 29 லட்சம் பேர் மகா கும்பமேளாவில் புனித நீராடியுள்ளதாக உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை குழுவின் 3 நாள் கூட்டம் மும்பையில் இன்று தொடங்கியது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் வட்டி விகித மாற்றங்கள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. திரு மல்ஹோத்ரா ரிசர்வ் வங்கி ஆளுநராக பதவியேற்ற பின் நடைபெறும் முதல் கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மத்திய பட்ஜெட்டின் சிறப்பு அம்சங்கள். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. நாடு முழுவதும் 50,000 பள்ளிகளில் அடல் ஆய்வகங்கள். குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு.
நாட்டின் ஏற்றுமதி இறக்குமதியை துரிதப்படுத்தும் வகையில் தமிழகத்தின் மிகப்பெரிய துறைமுகங்கள் 170க்கும் மேற்பட்ட சர்வதேச துறைமுகங்களுடன் இணைப்பை கொண்டுள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த அவர், மத்திய கிழக்கு நாடுகள், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, தென் அமெரிக்க நாடுகளுடன் கடல்வழி போக்குவரத்து மேம்படுத்தப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். சென்னை விளாடிவோஸ்டக் கடல்வழித்தடம் ஒரு முக்கியமான சர்வதேச துறைமுக இணைப்பு பாதையாக அமைந்துள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நடப்பு நிதியாண்டில் வங்கி மோசடி வழக்குகளின் எண்ணிக்கை 62.08% குறைந்திருப்பதாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பான கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் தெரிவித்துள்ள பதிலில், நடப்பு நிதியாண்டில் கடந்த டிசம்பர் மாதம் வரையிலான வழக்குகளின் எண்ணிக்கை அதற்கு முந்தைய நிதியாண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 62.08% குறைந்திருப்பதாக கூறியுள்ளார்.
தமிழகத்தின் கோவை மாவட்டம் வால்பாறையில் காட்டு யானை தாக்கி வெளிநாட்டு சுற்றுலாப் பயணி ஒருவர் உயிரிழந்தார். வனத்துறையினரின் எச்சரிக்கையை மீறி அந்த சுற்றுலாப் பயணி சாலையை கடக்க முயன்றதாலேயே இச்சம்பவம் நிகழ்ந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த வால்பாறை நெடுஞ்சாலையின் டைகர் பள்ளத்தாக்கு சாலையில் நின்று கொண்டிருந்த காட்டு யானையை கடக்க முயன்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணி யானை தாக்கியதால் படுகாயமடைந்து உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சுற்றுலா பயணி 77 வயதான ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த மைக்கேல் ஜோர்சன் என்பவர் எனவும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்ததாகவும் தெரியவந்துள்ளது. வனத்துறை ஊழியர்கள் மற்றும் அருகில் இருந்தவர்கள் எச்சரித்ததையும் மீறி மைக்கேல் ஜோர்சன் சாலையை கடக்க முயன்றதால் யானை அவரை தாக்கியது. சாலையை கடக்க முயன்ற சுற்றுலா பயணியின் பொறுப்பற்ற நடத்தையே இந்த உயிரிழப்பு சம்பவத்திற்கு வழிவகுத்தது என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
கடந்த 5 ஆண்டுகளில் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சி ஆணையம் திருச்சி மாவட்டத்தில் 8 திறன் மேம்பாட்டு நிலையங்களையும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 3 திறன் மேம்பாட்டு நிலையங்களையும் அமைத்திருப்பதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய 200க்கும் மேற்பட்ட இந்தியர்களை அந்நாடு இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பியுள்ளது. இவர்கள் அனைவரும் அமெரிக்க விமானப்படையின் CJ Hercules விமானத்தின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இன்று பிற்பகல் இந்த விமானம் அமிர்தசரஸ் விமான நிலையத்தை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். போரால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியை அமெரிக்கா தனது பொறுப்பில் எடுத்துக் கொள்ளும் என்றும் அதனை பொருளாதார ரீதியாக மேம்படுத்துவதற்கான பணிகளை மேற்கொள்ளும் என்றும் அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சந்தித்து பேசிய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். காசா பகுதியில் வெடிக்காத நிலையில் உள்ள ஆபத்தான குண்டுகள், இதர ஆயுதங்களை அகற்றுவதற்கு அமெரிக்கா பொறுப்பேற்கும் என்றும் அவர் கூறினார். அந்த பகுதியில் பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்தி அங்கு வாழும் மக்களுக்கு வீட்டு வசதிகளையும் வேலை வாய்ப்பினையும் அமெரிக்கா உருவாக்கித் தரும் என்று திரு ட்ரம்ப் தெரிவித்தார். அமெரிக்க அதிபராக திரு டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அங்கு முதன்முறையாக வெளிநாட்டுத் தலைவர் என்ற முறையில் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு பயணம் மேற்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூர் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 11-5, 11-8, 11-6 என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் குவான் சூ இயூ சுன் டிங் ஓங் இணையை வென்றது. ISL கால்பந்து போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் மோகன் பகான் அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. தேசிய அளவில் இந்திய கைத்தறி தொழில்நுட்பக் கழக கல்வி நிறுவனங்களுக்கிடையேயான விளையாட்டுப் போட்டிகள் சேலத்தில் இன்று தொடங்கியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தில்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் காலை 11 மணி நிலவரப்படி 20% வாக்குகள் பதிவாகியுள்ளன. பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று திரிவேணி சங்கமத்தில் இன்று புனித நீராடினார். தமிழகத்தின் மிகப்பெரிய துறைமுகங்கள் 170க்கும் மேற்பட்ட சர்வதேச துறைமுகங்களுடன் இணைப்பை கொண்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். காசா பகுதியை அமெரிக்கா தனது பொறுப்பில் எடுத்துக் கொண்டு அங்கு பொருளாதார ரீதியான மேம்பாட்டுப் பணிகளை மேற்கொள்ளும் என்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.